மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டு உள்ள போய்கிட்டு இருக்கோம். நடேசன் ரோடு. வெயில் நல்லா அடிக்குது, சுளீர்னு வெயில் அடிக்குது. திடீர்னு மழை வந்தாலும் வரலாம். இதுதான் மன்னார்குடி காலநிலை. பஸ் ஸ்டாண்டு உள்ள நுழைய போகிறோம். வண்டிகள்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. என்ட்ரன்ஸ், மெயின் என்ட்ரன்ஸ் உள்ள நுழையிறோம். அப்படியே ரைட் சைடு போய் வெளியில் போயிடுவோம். பஸ்ஸெல்லாம் வரிசையாக நிற்கிது. பஸ் ஸ்டாண்டு நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. ஒரு குப்பை கூட இல்லை பாருங்கள், நீட்டாக இருக்குது. துப்புரவு தூய்மை பணியாளர்கள் நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களையும் நகராட்சியையும் பாராட்டலாம். ஆனால் இதே மாதிரி தொடர்ந்து செய்யணும். செஞ்சாங்கன்னா மக்களுடைய பாராட்டு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டோட வடக்கு பக்கம் வந்துட்டோம். பஸ்ஸு வெளியேற இடம். கூட்டம் நிறையா இருக்கே, பஸ்ஸை தான் காணும், கூட்டம் நிறையா இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியேறுறோம். நேராக போனால் வீரா சில்க்கு. வெயில் பயங்கரமாக அடிக்குது. மன்னார்குடி பெரிய கடை தெருவில் போய்கிட்டு இருக்கோம். ஒரே டிராஃபிக்கு. இந்த தெரு எப்பயுமே பிஸியாக தான் இருக்கும். அது இந்த சரக்கு இறக்குற வண்டி உள்ளே வந்துச்சுன்னா ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகும். ரொம்ப பிஸியான தெரு மன்னார்குடியிலே பெரிய கடை தெரு. நல்லா வெயில் அடிக்குது, திடீர்னு மப்பு போடுது, மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ 2-3 நாளாக என்ன கிளைமேட்னா கொஞ்ச நேரம் வெயில் அடிக்குது, கொஞ்ச நேரம் மழை பெய்யுது. இதுதான் கிளைமேட்டு. மழை குறைஞ்சிருக்கு. நேராக போனால் மன்னார்குடி பெரிய கோயில். கும்பாபிஷேக வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பெயிண்டிங்லாம் பண்ணோம்னா பளிச்சுன்னு இருக்கு கோயில். வெளியூரில் வெளிநாட்டில் உள்ளவங்க அப்படியே மன்னார்குடியை பார்த்த மாதிரி இருக்கும். அவங்க பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோவே மெயினாக. பெரிய கோயில் வந்தாச்சு.